அடுத்ததாக ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சோகத்துறை குன்னூரில் பணியாற்றி வருகிறார். இவர் 2024 டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர். தேசிய அளவில் I can என்னால் முடியும் என்ற விருதும், 2014 இவர்கள் மாணவர்களுடன் இணைந்து மதுக்கடையை அகற்றியதற்காக டிசைன் ஃபார் சேஞ்ச் என்ற அமைப்பு காந்தி பிறந்த மண்ணிலேயே விருது வழங்கி இவரை கௌரவித்தது நான் அறிந்தேன். மிகவும் மகிழ்ந்தேன். பெருமைப்படக்கூடிய ஒரு ஆசிரியர் அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை செய்திருக்கிறார் என்பது மிகுந்த மன நிறைவை அளிக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. அந்த செய்தி எனக்கு ரொம்ப பிடிச்சது. மாணவர்களோட இணைந்து ஒரு மதுக்கடையை நீங்க அகற்றி இருக்கீங்க, அதுக்கு காந்தி பிறந்த மண்ணிலே உங்களுக்கு ஒரு புகழ் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக மாநில அளவிலான செயல் ஆராய்ச்சி பயிலரங்கம் இவர்கள் நடத்தி அந்த பயிலரங்கத்தில் சமர்ப்பித்த கட்டுரை, அதாவது teachers innovation in and out of the class room என்ற கட்டுரையை தேர்வு செய்யப்பட்டு SCERT என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. மிக மகிழ்வான சிறப்பான ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்த்தேன். வாழ்த்துக்கள். பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். அன்பாசிரியர் விருது, கனவு ஆசிரியர் விருது, லட்சிய ஆசிரியர் விருது என பல விருதுகளை பெற்ற இவர் வித்தியாசமான பெண் விருது என்று ஒரு விருதை வாங்கியிருக்கிறார். பாலு டிவி என்ற டிவியிலிருந்து அம்மா அவர்களுக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. மகிழ்ச்சி. பல புதிய புதிய சாதனைகளை செய்து வரும் அன்பு தோழி திருமதி புஷ்பா ஆசிரியரை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இவர்களுக்கு தான் இவ்வளவு நேரம் இணைய பிரச்சனை இருந்தது. அம்மா அவர்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்து எனக்கு அனுப்பிக்கொண்டே இருந்தார்கள். எப்படி பேச போகிறார்களோ. சிறப்பான ஒரு தோழி, எனக்கு ரொம்ப கொரோனா காலத்திலிருந்து அறிமுகமானவர். இவர்களுடைய வளர்ச்சி அபரிதமான ஒரு விஷயம். அதாவது அந்த டீச்சர் அப்படின்றதுக்கு இன்வால்மெண்டா இருந்து செய்யறவங்க. இவங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது மிக குறைந்த மாணவர்கள், அந்த மலையில மிக குறைவான மாணவர்கள் இருந்தாங்க. அம்மா அவர்கள் போன பிறகுதான் அந்த பள்ளியில நிறைய மாணவர்களை சேர்த்தி அவங்களுடைய அடிக்கடி அந்த மெசேஜை நான் படிக்க படிக்க உண்மையிலே ஒரு மலையில வேலை செய்யற டீச்சருக்கு எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் எல்லாம் இருக்கும். அற்புதமான ஒரு ஆசிரியர். இவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அம்மா அவர்களை சிறப்பான ஒரு கருத்துரையை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் புஷ்பா டீச்சர், வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தளிர் பட்டிமன்ற குழுவின் இணைய வழியில் நிகழ்வில் இணைந்துள்ள அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பசவ ஜெயந்தி, அக்ஷய திருதியை முன்னிட்டு அங்கே கொண்டாடப்படக்கூடிய விசேஷத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய கருத்து, சின்ன பிறந்ததுலேருந்து எங்களுக்கு சொல்லக்கூடிய காயக்கவே கைலாஷா, செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயல் தான் நம்மளை வந்து முன்னிட்டு கொண்டு போகும் அப்படின்றதுக்காக அந்த இதை கொடுத்துருந்தாங்க. எதிர்பார்க்காத விதமாக மேம் சொன்னது வந்து, அம்மா சகோதரி சொன்னது 2ஆம் தேதி அப்படின்னாங்க. இன்னைக்கு கிடச்சிருக்கு. உண்மையாக அது என்னோட பாக்கியமாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக உங்களுக்கு முதல்ல வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உழைப்பு அப்படின்னும் போது எனக்கு முன்னாடி பேசிய 2 ஆசிரியர்களும் அருமையாக பேசினாங்க. நிறைய எடுத்துக்காட்டுகள் வெளியிலிருந்து சொன்னாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வீட்டில இருந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு உழைப்புனால கிடைத்த அங்கீகாரமாக தான் இன்னைக்கு எனக்கு ஒரு புனிதவல்லி மேடம் அப்படின்றவங்கள தெரிஞ்சிருக்கு. தளிர் பட்டிமன்ற இணைய வழியில் நான் பேசுறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கான கிடைத்த அங்கீகாரம் அப்படின்றதுனால சில வார்த்தைகள் என்னை சார்ந்தே பேசணும் அப்படின்னு கொஞ்சம் நினைக்கிறேன். நாங்கள் வந்து ரொம்ப வறுமையான குடும்பத்தில் இருந்தோம். நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில். அதில் பார்த்தீங்கன்னா என்னோட பாட்டி அவங்களுக்கு சாகிறதுக்கு ஒரு 5 டேஸ் தான் இருக்கும். அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க விவசாய நிலத்துல வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய தாத்தா பாட்டி 2 பேருமே செஞ்ச உழைப்பு, ஓடி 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 உழைச்சிட்டே இருந்ததுனால தான் இன்றைக்கி ஒரு லெவலில் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது அவங்களோட உழைப்பின் காரணமாக என்னோட அப்பா வந்து கார்டேட் ஃபேக்ட்ரின்ற அருவங்காடு கார்டேட் வெடிமருந்து தொழிலகத்தில் வேலை செஞ்சார். வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா என் நம்பர் இந்த இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் என்ன பண்ணுவோன்னா, சாட்டர்டே சண்டே லீவுன்னு வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருப்போம். பட் அந்த என்னோட அப்பா என்ன பண்ணுவாருன்னா, Saturday half day leave, half day லீவுலேயும் tea எஸ்டேட்டுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக நடக்குதா இல்லையான்னு பார்ப்பாரு. அதே மாதிரி அம்மா தினமுதோறும் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் எல்லா இதுவும் எங்களுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஈவினிங் அவங்க வர்றதுக்குள்ளே நாங்களுமே அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்புகளை செய்வோம். ஸோ அந்த மாதிரி எங்களை அப்படி வந்து அவங்களோட உழைப்பை வந்து நான் கண்ணுக்கு முன்னாடி தினம் தினமாக பார்த்துக்கிட்டே இருந்ததுனால எனக்குமே உழைக்கணும், கடைசி வரைக்கும் நம்ம நல்லா உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியுன்ற அந்த எண்ணம் இருந்தது. தொடர்ந்து உழைக்க ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்னுடைய சகோதரரும் பார்த்திங்கன்னா பயங்கரமான உழைப்பாளி. அவர் எப்போவுமே என்ன சொல்லுவாருன்னா, படிக்கணும், வீட்டு குடும்பத்தோட சூழலை புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி அவரோட கம்பெனியில் நிறைய வேலை செய்வார். அவரோட மூலியமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய நட்புகள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு IT company மூலமாக எப்படியெல்லாம் ஒரு ஸ்கூலை வந்து கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதுக்கு என்னுடைய சகோதரர் பசவலிங்கம் அவங்க வந்து ஒரு சிறந்த முன்னெடுப்பாக இருந்துட்டுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் படித்த பள்ளி அப்படில அதில் பார்த்திங்கன்னா என்றைக்குமே அந்த போர்டில் இருக்கும், உறுதி, உழைப்பு, உயர்வு.
நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முதல்ல உறுதி எடுக்கணும். இன்னைக்கு மீட்டிங் அதான் மேடம் இப்போ சொன்ன மாதிரி எனக்கு நிறைய தடங்கல்கள். நான் வந்து உட்காந்துட்டு 5:30 மணிலேருந்து உட்காந்துருக்கேன். எனக்கு நெட்வொர்க்கே கிடைக்கல. என்ன பண்ண போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் கடைசி நேரத்தில் இப்போ கிடைச்சது ஜாயின் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அப்போ என்னென்னா உறுதி, இன்னைக்கு கண்டிப்பாக இந்த மீட்டிங்கில் நம்ம இருக்கணும் அப்படின்ற அந்த உறுதி இருக்குது. அதுக்கான உழைப்பு கொஞ்சம் மேடம் அம்மா சொன்னதுலேருந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான உழைப்பு இருக்குது. கண்டிப்பாக உயர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையும் இருக்குது. நான் வேலை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர்கிட்ட வேலை செஞ்சுருக்கேன். அவர்கள் மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகணும், சம்பளம் வாங்கணும், வேலையை செஞ்சுட்டு வரணுன்ற அந்த அவங்களோட இருந்துட்டு இருந்தேன். ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் மாற்றத்தில் கொண்டு வரக்கூடியவர்களாக தான் ஆசிரியர்கள் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மாதிரியாக வந்து என்னுடைய தலைமை ஆசிரியர் மனோகரன் அவர்கள் இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒரு HM அப்படின்னா கெத்தாக ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துருப்பாங்க, சைன் போடுவாங்க, பாடம் மட்டும் எடுப்பாங்க அப்படின்னு அது வரைக்கும் இருந்த எனக்கு வந்து அவர் ஒரு மாற்றமாக அவர் கார்டன் வேலையெல்லாம் செய்வார், டாய்லெட் எல்லாம் சுத்தம் பண்ணுவார், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் பங்கேற்பார். இந்த மாதிரி தொடர்ந்து அவரோட உழைப்பை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுமே உழைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் ஏற்பட்டுச்சு. அடுத்து மேடம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கொரோனா காலம், உண்மையாக கொரோனா காலம் வந்து எனக்கெல்லாம் உண்மையாக வரப்பிரசாதமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன கிராமத்துலேருந்து நெட்வொர்க்கெல்லாம் யூஸ் பண்ணி வேறு என்னென்னமோ போயிட்டுருக்கும்போது எனக்கு அதெல்லாம் முடியாது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் கொரோனா காலம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்து யூடியூப் சேனல் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி என்னோடய குழந்தைங்களை வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் க்ரியேட்டிவ் ரைட்டர்ஸாக கொண்டு வர முடிஞ்சதுனால தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள், நிறைய அங்கீகாரங்கள் இதெல்லாம் கிடைச்சிது. ஸோ நம்ம எதுவுமே ஒன்று முடியல அப்படின்னு சொல்லி முடங்கி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கூட சார் சொன்ன மாதிரி 5 விரல்கள் நம்மளுக்கு மூலதனம், உழைப்பெனும் மூலதனம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த எட்டாக்கனியையும் எட்டிவிட முடியும் அப்படின்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. இன்றைக்கி மேடம் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாரையும் போல் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோன்றதோடு இல்லாமல் ஈவினிங் டைம் 6 to 9 பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்துட்டு உங்களாலேயும் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக சிகரத்தை தொட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உத்வேகம் கொடுக்குற மாதிரி நிறைய என்னுடைய தெரிஞ்ச சகோதரிகள் மூலமாக வாழ்க்கையில் முன்னெடுப்புகள் செஞ்சிருக்கக்கூடிய தலைமை பண்புகள் உள்ளவர்களோட மூலமாக இணைக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அவங்களோட ஆட்டிடியூடே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்கூலுக்கு போனோமா படித்தோமா அப்படின்றது இல்லாமல் அதை தாண்டி கொஞ்சம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அப்படி வந்ததில் தான் பார்த்தீங்கன்னா Thirukkural புனிதவல்லி அம்மா சகோதரி அவர்களை தொடர்பு கொள்ள முடிஞ்சது. அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும், 50 Thirukkural தெரிஞ்சதா அதுவே போதும் சாதனை அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள மாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை கூப்பிட்டு நீங்கள் எவ்வளோ Thirukkural சொல்லுவீங்கன்னு பாருங்கள், அது வந்து நம்ம குழந்தைங்களை மாற்றி விடும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் டைமில் படித்து அவங்க வந்து ஒரு 180 சொன்னதுமே பார்த்தீங்கன்னா எங்களோட குழந்தைகள் வந்து கண்டிப்பாக மேடம் நம்மளாலையும் முடியும், நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 300 Thirukkural வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கண்டிப்பாக எனக்கு இத்தனை அங்கீகாரம், இன்றைக்கி நான் இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னா உழைப்பு கிடைத்த உழைப்பின் அங்கீகாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, உழைப்பெனும் மூலதனம் இருந்தால் வாழ்க்கையில் எல்லா கனிகளையும் எட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அருமை தோழி. எல்லாரும் வெளியில இருந்து தகவல்களை எடுத்தாலும் உங்க வாழ்க்கையில உங்களை சுற்றி உங்களை பற்றி அறிமுகப்படுத்தும் போது நான் சொன்ன சில தகவல்களே நீங்க எவ்வளவு பெரிய ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு தெரியும். எனக்கும் கூட நீங்க ஒரு சில முன்மாதிரியா நீங்க இருக்கீங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அதே போல உழைத்து முன்னேறும் நம்பிக்கையோடு நீங்க உழைச்சிட்டே இருங்க. வாழ்த்துக்கள். எப்பவுமே தளிர் பட்டிமன்ற குழுவோட இணைந்திருங்க. என்னோட அறிமுகத்துக்கு பிறகு இவங்க Thirukkural சார்ந்த நிறைய நிகழ்வுகளை சேலம்ல கூட ஒரு நிகழ்வுக்கு அம்மா கலந்துருக்காங்க. மாணவர்களையும் ஈடுபடுத்தி அதுல, அதாவது நம்ம பிள்ளைங்க நாம செஞ்சா நம்ம பிள்ளைங்க செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல தொடர்ந்து பயணித்துக்கிட்டு இருக்காங்க. நன்றி தோழி, நீங்க வந்து பேசுனது மிக சிறப்பான உரை. நன்றி நன்றி
Thank you, thank you. நன்றி மேம், நன்றி.
நன்றி.